ஹாய், உங்களுடன் பேசி கொண்டிருப்பது உங்கள் கனிமொழி. வாங்க வீடியோக்குள்ளே. இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸ், அதாவது ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம், சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷுன்னு சொல்லலாம். அதுதான் செய்ய போகிறோம். வீட்டில் வந்துட்டு அதிகமான பழைய சாதம் மிஞ்சிடுச்சு அப்படின்னா அது வேஸ்ட் பண்ண வேணாம். சில பேர் ஆட்டுக்கு கொட்டிடலாங்க, அப்படி இல்லைன்னா வெளியில் வே வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுவாங்க. ஸோ அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள். அது அதுக்கு முதல்ல வந்துட்டு பழைய சாதத்தை நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சி எடுத்துக்கிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சுக்கணும். ஒரு ஓட்டு ஓட்டிட்டா நல்லாவே இதாகிடும். அதில் வந்துட்டு அது கொஞ்சம் ஒயிட்டாகவே இருக்கும். ஏன்னா அது எந்த டேஸ்ட்டும் இல்லாமல் இருக்கும் இல்லையா, உப்பு மட்டும் தானே நம்ம போட்டிருப்போம். அதுக்கு பதில் என்ன பண்ணணுன்னா, வரமிளகா ஒரு நாலஞ்சு போட்டுக்கணும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கப்புறம் வந்துட்டு சோம்பு, சீரகம், மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஓட்டணும். ஏன்னா அது வந்துட்டு சும்மாவே போட முடியாதுல்ல, நல்லா ஒரு பொடி மாதிரி பண்ணி நல்லா போட்டு அதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கரண்டியில் மிக்ஸ் பண்ணால் அது நல்லா வராது. அதனால் தன் கையே தனக்கு உதவி அப்படிங்கிற மாதிரி நம்ம கையால் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சதுக்கப்புறம் அது அது வந்து ரெண்டு மூணு மெத்தட் இருக்குது. அது எப்படி போடலாம் அப்படின்னா, பழைய காலத்தில் எங்கள் அம்மாலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, காட் வாயில் புடவை இருக்குல்ல, அதில் வந்துட்டு புழிஞ்சி போடுவாங்க. அது ஒன்று போடலாம். அப்படி இல்லைன்னா கவரில் வச்சுட்டு அதை நல்லா நம்ம சைஸ் இந்த மாதிரி போட்டுக்கலாம். இல்லைன்னா முறுக்கச்சில் போட்டுக்கலாம். அது கவர்லனா அந்த போர்ஸாக நம்ம பண்ணுறப்போ அது அந்த இது வந்துட்டு வெடிச்சிரும். அதனால் கவர் வேணான்னு சொல்லியாச்சு. அப்புறம் வந்து காட்டன் புடவையில் போட்டாலும் அந்த நூல் ஒட்டிக்கிட்டு வரும் காஞ்சதுக்கப்புறம். அது குழந்தைக்கெல்லாம் கொடுக்குறதுனால அது வேண்டான்னு சொல்லிட்டு என்ன பண்ணலான்னு யோசித்தா தாம்பூலம் இருந்துச்சு. பெரிய பெரிய தாம்பூலத்தில் எடுத்து வச்சுட்டு அதில் போட்டால் ஈஸியாக வந்துடும். ஏன்னா அது காஞ்ச உடனே வழவழன்னு வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் முறுக்கச்சியில் வந்துட்டு மூணு ஓட்டை இருக்கும் தெரியுமா, அந்த அச்சை எடுத்து அதில் போடலாம். அதில் வந்து சும்மா எப்போதும் முறுக்கு புழியிற மாதிரி நீட் நீட்டாக உங்களுக்கு எந்த இது தேவையோ அந்த அளவு போட்டுக்கலாம். இன்றைக்கி எதுக்கு பண்ணுறேன்னா, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வந்துட்டு எப்போயுமே செவ்வாய் வெள்ளி விரதம் எடுத்து கோவிலுக்கு விளக்கு போட போவோம். அது அதனால் இன்றைக்கி எந்த வேலையும் இல்லை, சமைக்கிற வேலை இல்லை, சாப்பிட மாட்டேன், ஃபுல்லாக நைட்டுக்கு தான் சாப்பிடுவேன். அதனால இந்த வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீ டைமாக இருந்துச்சா, அதனால் இது பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் வந்துட்டு பழைய சாதத்தையும் இந்த மாதிரி பண்ணுங்கள். நீங்கள் எந்த மாதிரி மெத்தடில் பண்ணுவீங்க, என்னென்ன அதில் போடுவீங்க இன்க்ரீடியன்ட்ஸ் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா இது வந்து செஞ்சு பாருங்கள். நான் செய்கிறதுல வந்துட்டு அந்த இந்த திங்ஸ் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி போடுறதுனால கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அது பார்க்குறதுக்கு குழந்தைங்க, பாப்பாலாம் அதான் சாப்பிடுவாங்க. இப்போ இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நியூஸ் ஒன்று வந்துச்சு, நபாடியில் வந்து புழு இருக்குது அப்படின்னு. ஸோ எனக்கும் அது நபாடி பிடிக்கும், எங்கள் பாப்பா சாப்பிடும். ஆனால் அது அந்த நியூஸை போட்டு காமிச்சோன்னே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் இந்த நபாடி அந்த மாதிரி திங்ஸ்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. முடிஞ்ச அளவு உங்களுக்கு வீட்டில் என்னென்ன இருக்கோ அதை வச்சு செஞ்சு அதை பழக்கப்படுத்திடுங்க. இப்போ எங்கள் பாப்பாலாம் இப்போ பால் இல்லை, பால் டீ பால் இல்லை பாப்பானா ஓகேம்மா அப்படின்னு சொல்லிடுவோம். அதே மாதிரி என்ன இருக்கோ அதை குழந்தைங்களுக்கு முதல்ல சொல்லிவிடுங்க. ஐயோ நம்ம குழந்த அது வேணும்னு கேட்குதே, நம்ம கடன் வாங்கி வாங்கணும் அப்படிலாம் யோசிக்க யோசிக்காதீங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை கொடுத்து பழக்குங்க பாப்பாவுக்கெல்லாம். அதுவே உங்கள்கிட்ட இருக்கிறதே ஆரோக்கியமாக தான் இருக்கும். அதனால் கடையிலலாம் இந்த குர்குரே அந்த நபாடி அந்த மாதிரிலாம் வாங்காமல் வீட்டில் செஞ்சு கொடுங்க ஒன்று ஒன்றா. ஸோ உங்களுக்கு தெரியலன்னா என் வீடியோ ஃபுல்லாக டெய்லியும் போடுற அப்லோட் கொடுக்குறேன் பாருங்கள். ஒரு ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்குறேன், அதை செஞ்சு அதை பார்த்துட்டு செய்யுங்க. அதேமாரி இது வந்து கூழ் வடை. இது வந்துட்டு சும்மாவே நொறுக்கு தீனியாகவும் சாப்பிட்லாம் பிளேட்டில் வச்சுக்கிட்டு, அப்படி இல்லைன்னா சாதத்துக்கும் சைடிஷாகவும் சாப்பிட்லாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பாய்.